Hello viewers, Pandian store new promo. Thangamayil வேலை செய்கிற அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. சரவணன் இருந்துட்டு ஒரு வேலை விஷயமா போவாங்க. அப்போ சரவணன் தெரியாத சொல்லுங்கள் சார் என்ன வேணுன்ற மாதிரி கேட்பாங்க. மயிலுவை பார்த்த உடனே சரவணனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. மாமா நீங்களா அப்படின்ற மாதிரி மயிலுமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. சரவணன் கோவமாக வெளியே வந்துடுவாங்க. அப்போ மயிலு பார்த்தீங்கன்னா மாமான்றாங்க, பேசாத, வேலைக்கு போகிறேன் பெரிய ஆஃபீஸ்க்கு போகிறேன்ட்டு அங்கே இறங்கிட்டு இங்கே வந்து வேலைக்கு வரியான்றாங்க. இவ்வளோ பெரிய உண்மையை எங்ககிட்ட மறைச்சி வச்சிருக்கே, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றது இல்லையா? மாமா ப்ளீஸ் மாமா, நான் சொல்கிறத கேளுங்க, நீ சொல்கிறத நான் என்ன கேட்கணுன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமானவனாக இருந்திருக்கு, இவ்வளோ வேலைகளை பண்ணிட்டு நல்லவன் மாதிரி நடிச்சுட்டு தெரிஞ்சிருக்கன்றாங்க. கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு உனக்கு இருக்கா? அதெல்லாம் இருந்தால் நீ ஏன் இப்படி நடந்துக்க போகிறேன்றாங்க. மாமா நான் சொல்கிறது ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நீ சொல்கிறது நான் ஏன் புரிஞ்சுக்கணும்? வீட்டுக்கு வா உனக்கு இருக்குன்ற மாதிரி பாண்டியன் கோவமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல சரவணன் சொன்ன விஷயங்களை நினச்சி ரொம்ப கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க தங்கமயில். ஐயோ இப்போ மாமா மாதிரி இவ்வளோ கோவப்படுறாங்க, நேராக போயிட்டு பாண்டி மாமா கிட்ட சொல்லிட்டாங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மயிலு ரொம்பவே பயந்து போகிறாங்க. மயிலுடைய எல்லா ரகசியமையும் வந்து சரவணன் வீட்டில் சொல்ல போகிறாங்களா? சொன்னால் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, அதை தங்க மயில் எப்படி தான் சமாளிக்க போகிறாங்க அப்படின்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.